காசாவை காப்பாற்ற யாருமே இல்லையா? துயரங்களை சொல்ல முடியாமல் நா தழுதழுக்க ஐநாவில் கண்ணீர் வடித்த doctor.
Too long. I want the whole world to know that I'm a human being. At the end, I am not pen on paper.
கடந்த பதினான்கு மாதங்களாக காசாவில் நடந்து வரும் நேரடி இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாக காசாவில் பணியாற்றிய பயிற்சி மருத்துவர்களில் ஒருவரான தன்யா ஹஜ்ஹாசன் ஐநாவில் ஆவேசத்துடன் எடுத்துரைத்துள்ளார். நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி சர்வதேச ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு ஐநாவில் உரையாற்றிய அவர், காசா மீதான குண்டு வீச்சுகள் மற்றும் கொடூர தாக்குதல்கள் குறித்து விவரித்த போது கண்ணீர் விட்டு அழுதது உலக நாடுகளை தலை குனிய வைத்துள்ளது.
Too long. I want the whole world to know that I'm a human being. At the end, I am not pen on paper.
காசாவில் வேண்டுமென்றே திட்டமிட்டு இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டிய தன்யா, கடந்த பதினான்கு மாதங்களாக வரலாற்றில் மிகவும் நேரடியான மற்றும் ஆவணப்படுத்தப்பட்ட இனப்படுகொலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்ட மீறல்கள், மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் என இஸ்ரேல் செய்யும் அனைத்தையும் தட்டி கேட்காமல் உலகளாவிய நிறுவனங்களும் நாடுகளும் மௌனம் காப்பதாக சாடியுள்ளார். மேலும் காசாவில் இருந்து பரவக்கூடிய இது உலகம் முழுவதும் உள்ள ஆட்சியாளர்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது என்றும் எச்சரித்தார். எழுபத்தாறு ஆண்டுகளாக வாழ்ந்த பாலஸ்தீன மக்கள் தங்களது வாழ்நாளை திரும்பி பார்க்க முடியாத அளவிற்கு இந்த நானூறு நாட்கள் கொடுமையானதாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். காசாவில் இரண்டாவது ஆண்டாக இனப்படுகொலையை இஸ்ரேல் தொடர்ந்து வரும் இதே சமயத்தில் பெண் மருத்துவர் ஒருவர் தான் கண்ட காட்சிகளை விளக்கி ஐநாவில் கண்ணீர் விட்டதும், இஸ்ரேலை கேள்வி கேட்க தவறிய நாடுகளை ஆண்மை இல்லையா என்பது போல விமர்சித்ததும் சமூக ஆர்வலர்களிடையே வரவேற்பை குவித்து வருகின்றது.
It's gonna spread everywhere throughout the world. It signals the demise of rule of law. We've already seen it spread to Lebanon. And as one volunteer surgeon said, when I was in Gaza, I felt like it was a prelude to the end of humanity. If solidarity with your fel- fellow humans is not enough of a reason to act, think about how this is going to spill over. This should be frightening for everyone.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.